வணக்கம் friends, welcome back to Shining Star channel. உலகிலுள்ள பறவை இனங்களில் பலவிதமான வண்ணங்கள் மற்றும் உடலமைப்பு கொண்டவற்றை நாம் பார்த்து ரசித்திருக்கிறோம். ஆனால் உயிர் வாழ்வதற்கும் குறும்புத்தனத்தை வெளிப்படுத்தவும் அவை தங்களின் புத்திசாலித்தனத்தை கையாளும் விதம் கணிக்க முடியாதது. அப்படிப்பட்ட 6 வகையான பறவைகளின் குணங்களை பற்றி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வட அமெரிக்காவை பிறப்பிடமாக கொண்ட blue jay பறவை தனது குரலை மாற்றி அப்படியே வேறொரு பறவையின் குரலில் பேசி பிற பறவைகளை பயமுறுத்தும் குணமுடையது. பருந்தின் குரலில் கூட பேசக்கூடிய திறமை கொண்ட blue jay பறவை பிரச்சனைகளை தீர்ப்பதிலும் உணவுப் பொருட்களை அடுத்த வேளை பயன்பாட்டிற்காக ஒளித்து வைப்பதிலும் இது தனது புத்திசாலித்தனத்தை வியக்க வைக்கும் வகையில் வெளிப்படுத்தும். நியூசிலாந்தை பிறப்பிடமாக கொண்ட கியா கிளிகள் புதிர்களை விடுப்பது, குழுவாக இணைந்து செயல்படுவது, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தனது இயல்புகளை மாற்றி அமைத்துக் கொள்ளுவது போன்ற நற்குணங்கள் உடையது. அனைத்திலும் ஆர்வம் கொண்டிருப்பது, குறும்புத்தனம், விளையாட்டுத்தனம் போன்றவை இதன் தனித்துவமான குணங்கள் எனலாம். african grey parrot பறவையின் ஞாபக சக்தி அசாத்தியமானது. தனது குரலை மாற்றி மனிதர்களைப் போல் பேசுவதில் கில்லாடியான கிளி. நூற்றுக்கணக்கான வார்த்தைகளை காதால் கேட்டு தெரிந்து கொண்டு அவற்றை எந்த இடத்தில் எப்படி பிரயோகிக்க வேண்டும் என்பதையும் அறிந்து வைத்திருக்கும் புத்திசாலி கிளி இது. clark's nutcracker பறவைகள் வட அமெரிக்காவின் மேற்கு பகுதியிலுள்ள மலைப்பிரதேசங்களில் வாழ்ந்து வருகிறது. இந்த பறவை பைன் விதைகளை தனது விருப்ப உணவாக கொண்டது. கோடை காலங்களில் ஆயிரக்கணக்கான பைன் விதைகளை எதிர்கால பயன்பாட்டிற்காக வெவ்வேறு இடங்களில் மறைத்து வைத்து பனிப்பொழியும் காலங்களில் மறைத்து வைத்த விதைகளை தவறாமல் கண்டுபிடித்து எடுத்து தின்னும் இதன் ஞாபக சக்தி பாராட்டுக்கு உரியது. கண்ணாடி சோதனையில் வெற்றி பெறும் சில பறவைகளில் யூரேசியன் மேக்பியும் ஒன்று. அதாவது பறவைகள் கண்ணாடியில் தங்கள் உருவத்தை பார்க்கும்போது அது நாம் தான் என்பதை தாங்களாகவே புரிந்து கொள்ளும் திறனை கொண்டுள்ளதா என்பதை கண்டறியும் சோதனை இது. இந்த மாதிரியான சோதனை பறவையின் மேம்பட்ட சுய விழிப்புணர்வையும் அறிவாற்றலையும் கண்டுகொள்ள உதவும் சோதனை. amazon parrot பறவைகள் அனுபவம் நிறைந்த பேச்சாளரைப் போல் பேசக்கூடிய திறமை கொண்டது. புது புது விஷயங்களை விரைவில் கற்றுக்கொள்ளவும் செய்யும். இதன் விளையாட்டுத்தனமான செய்கைகளும் அறிவாற்றலும் தன்னை வளர்ப்பவரின் கட்டளைகளை புரிந்து செயலாற்றும் திறனும் பலரை இக்கிளியை வளர்ப்பு பிராணியாக ஏற்றுக்கொள்ள தூண்டும். மனிதர்களில் பல வகை இருப்பது போல் பறவைகளிலும் பல வகைகள் இருப்பது இயற்கையே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.